வழக்கு வாங்கியிருக்கோம். முப்பதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்கு. காவல் நிலையத்தில் தேடி பார்த்துக்கிறீங்க. தேர்தல் வழக்குகள் தள்ளி போய் செல்ல போக மீதி முப்பது வழக்குகளுக்கு மேல இருக்கு. எங்களுக்கு குடும்பம் இல்லையா? நாங்கள் ஏன் இந்த முச்சந்தில இருந்து இந்த வெயில ஏன் கத்தணும்? எங்களுக்கு பொருளாதாரம் இல்லையா? எங்களுக்கு வேலை இல்லையா? எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு கை காசு போட்டு டீசலை போட்டு இங்க வந்து முப்பதுல இருந்து கத்துக்கிட்டு யாருக்காண்டி? எங்க மக்கள் உங்களுக்காண்டி. நாங்க இந்த மக்களை அவ்வளவுக்கு நேசிக்கிறோம். இந்த வளத்தை நேசிக்கிறோம், நிலத்தை நேசிக்கிறோம், நீரை நேசிக்கிறோம், ஆகாயத்துக்கும் காற்றுக்குமான அரசியலை நேசிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. நாங்க பரம்பரையா கையுங்க, நாங்க பரம்பரையா இளைங்க, நாங்க பரம்பரையா பாமரைங்க. நீங்க பரம்பரையா மனநல மருத்துவத்துக்கு போக வேண்டியவங்க, அவ்வளவுதான். நாங்க பரம்பரையா கைக்கு போடுவோம். கொஞ்ச நாள் போகட்டும், கையை மட்டும்தான் இருக்கும், பரம்பரை இருக்காது, அழிச்சிருவோம். ஒரு இயற்கை சுழற்சியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு இயற்கை சுழற்சியை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு புலி சாகுது என்றால், ஒரு புலி கொல்லப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னோம்னா இருபத்தி எட்டு பேரோட ஒரு நாள் உணவு தேவை பாதிக்கப்படுதுங்குது அறிவியல் சொல்லுது. இதுதான் இயற்கை உணவு முறை சுழற்சின்னு சொல்லுவாங்க. புலி சாகிறதுக்கும் நம்மளோட மனுஷங்களுக்கு இருபத்தெட்டு மனுஷங்களுக்கு உணவு தேவைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டா, அந்த புலி இருக்கிறனாலதான்.